ஒரு சோளம் விதைச்சிருக்கிற காடு வந்து இது. இதில் வந்து இன்னும் சோளங்கள் வெளியில் வர இல்லை இன்னும். இதில் சோளங்கள் வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். நல்ல புளிய இன்றைக்கு காலமே காலநிலை மிக நல்லாக இருக்குது. இதில் பாருங்க, விதம் விதமான வளர்ச்சியில் வளர்ந்துருக்குது. ஆனால் எல்லாமே சோளம் தான் இது. நல்ல பச்சையாக வடிவாக இருக்குது. நல்லா நிறையாக நீட்டாக நட்டிருக்கணும். சில சோளங்கள் வந்து உணவுக்காகவும் வளர்க்குறது. மிருகங்கள் வந்து என்ன பசு பசுக்கள், குதிரைகள் அதுகளுக்கு தானியத்துக்காக வளர்க்குறது. சில சோளம் சாப்பிட்றதுக்காக வளர்க்குறது. இது சாப்பிட்றதுக்காக வளர்க்குற சோளம் தான் இது. இன்னும் பொத்தி வரையில்லை. இதுக்கு இப்போ மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்குது. பொத்தி வந்த பிறகு நான் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு காட்டுவேன். பூ விட்டு கொண்டிருக்குது, சோளப்பூ வந்திருக்குது. இதில் இருந்து தான் இனி சோள பொத்தியல் வந்து கொண்டிருக்கும். பாருங்க, இதில் பெரிய சிவப்பாக அதுக்கு கூந்தல் இதாலையும் வேறு வேறு இடங்கள்ல நிறைய குருத்து. இது வெள்ளையாக இருக்குது, சிலது வெள்ளையாக இருக்குது, சிலது சிவப்பாக இருக்குது. சிவப்பு சோளமும் வெள்ளை சோளமும் வந்து நான் நினைக்கிறேன். இது வெள்ளையாக இருக்குது. நல்லா நிறையாக வரிசையாக நட்டிருக்கிறேன். கொஞ்சம் சூரிய வெளிச்சம் கூட பிடிக்கிறதால நல்லா பெருசாக வளர்ந்துருக்காங்க. இதில் இருந்து பின்னேற நேரத்தில் சின்ன பிள்ளைகள் வந்து இந்த இடத்த விளையாடி கொண்டு பயம் இல்லாத இடம் இது. வாகனங்கள் வராது. இதில் இருந்து பொழுதுபோக்கலாம். சோளம் காய்ச்சுவேன்னு சொல்லி சொன்னால் பச்சை சோளமாகவும் சில ஆட்கள் பிடுங்கி சாப்பிடுவாங்க. இந்த நகர பகுதியின் மேல் பக்கம் இதில் இருந்து பார்க்க வடிவாகத்தான் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டுக்கு வாரீங்கள், இதை பார்த்து மகிழலாம். வாகனங்கள் இதுக்குள்ளுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக வாகன தடைக்காக இது வச்சிருக்கணும். ஆனாலும் இந்த இந்த தோட்டத்துக்கு வேலை செய்கிற ஆட்கள் இந்த வாகனம் வரலாம். அவைக்கு திறப்புகாக கொடுத்துருக்கேன் நினைக்கிறேன். இந்த கலர்னா இதில் இருக்க நினைக்கிறேன் திறப்புகள். அதில் தான் ஆமை பூட்டு சங்கிலி போட்டு கட்டி இருக்குது. இது ரெண்டையும் திறந்தால் இதுக்குள்ளுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்துக்கு நிறையா இப்படியே முழுக்க சோளக்காடு தான் இது. இதுக்குள்ளுக்கு போக இல்லாமலுக்கு எல்லாம் நிறைய வளர்ந்துருக்குது, பெருசாக வளர்ந்துருக்குது. இதுக்கு அநேகமாக சோளம் வந்து வெக்க நான் வெக்க காலத்தில் தானாக வளர்றது. பெருசாக தண்ணி விட தேவையில்லை, மழை தண்ணி மட்டும்தான். நல்லா வளர்ந்துருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்த கிழமையால் வந்து என்ன மாதிரி வளர்ந்துருக்குது, என்ன மாதிரி காய்ச்சிருக்குது, பூத்திருக்குன்னு சொல்லி நாங்கள் அடுத்தடுத்த கிழமையால் பார்ப்போம்.